கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, தாமார் மிகவும் அழகில் சௌந்தரியம் உள்ளவள். அம்னோன் தாமாருடைய சகோதரன். ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் தான், ஆனால் இருவருடைய தாயும் வேறு வேறு. இந்த அம்னோன் தன்னுடைய சகோதரி என்று கூட பாராமல் அவளை தனக்கு உரிமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்திரமாக யோசனை செய்து வியாதியஸ்தனை போல நடித்து தன் சகோதரியாகிய தாமார் கையினால் தான் தனக்கு பலகாரங்கள் வேண்டும் என்று சொல்லி தகப்பனிடத்தில் சொல்லி அனுப்புகின்றான். தகப்பன் வார்த்தையும் கேட்டு சகோதரனுடைய விருப்பத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற ஆசையோடு கடந்து வந்தாள் தாமார். அவள் அவ்விடத்திலே வந்த பொழுது யாவரையும் வெளியே போக சொல்லி அவளிடத்திலே பலகாரங்களை சுட்டு அவள் கையினாலே தனக்கு அதனை ஊட்டிவிட வேண்டும் என்று கேட்கின்றான். அவளும் எந்த ஐயமும் இன்றி என் சகோதரன் தானே என்று சொல்லி அவளும் போகின்றாள். போன அவளுக்கு கிடைத்த ஏமாற்றம் என்ன? அவள் வாழ்வின் காரியத்தையே அவன் அலங்கோலப்படுத்தி விட்டான். அன்பு கூர்ந்த ஒரு அந்த சகோதரன் இப்பொழுது அந்த அளவிற்கு அவளை வெறுத்து ஓரம் கட்டிவிட்டான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் அநேக பிள்ளைகள் இந்த தாமாரை போல நம்பி ஏமாற்றப்பட்டவர்கள் உண்டு அல்லவா? ஏனெனில் இன்றைய நாட்களில் இருக்கின்ற யாருக்குள்ளேயுமே சகோதர பாசங்களை பார்க்க முடிவதில்லை. எல்லோருக்குள்ளும் இந்த இச்சை, ஆசை, காமம் இப்பேற்பட்ட தீமையான எண்ணங்களுக்குள்ளே பிள்ளைகள் இன்றைக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த எண்ணங்கள் இருப்பதினால் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற வேற்றுமை பார்க்க வேண்டுகின்ற சிந்தை கூட இன்றைய காலங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்குள் பார்க்க முடிவதில்லை. ஆகையினால் நாம் எப்பொழுதுமே யாருடன் பழகினாலும் சரி, ஒரு அளவுக்கு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாக அன்றோ போகும். சகோதரனாக இருக்கலாம், சகோதர உறவு முறைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், எதிர்பாளர்களோடு கூட பழகுகின்ற பொழுது எப்பொழுதுமே ஒரு அளவு மட்டுமே இருக்க வேண்டும். அளவு கடந்து உங்கள் ரகசியங்களையும் சொல்லி அவர்களோடு கூட தனிமையான நேரங்களையும் செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் போவதற்கு செயல்படுவதற்கு முற்படுகின்ற பொழுது எப்பொழுதுமே நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், நீங்களே உங்களுடைய வழிகளுக்கு தீமையை வருவித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டீர்கள் என்று. நன்றாகத்தான் பேசுகிறவர்களைப் போல இருப்பார்கள். ஆனால் நாட்கள் போக போக அவர்களுடைய சிந்தைகள், எண்ணங்கள் மாற்றப்பட்டு எல்லாமே தலைகீழாக மாறி போகும். யாருக்கு தெரியும்? ஆகையினால் நாம் தான் நம்மை காத்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கின்ற நண்பர்கள், சகோதர உறவுகள் எல்லோரிடமும் கவனமாக பழகுங்கள். உங்களுடைய சரீரத்தையும் ஆத்மாவையும் காத்துக் கொள்வது நம்முடைய கடமை. தேவனுடைய வேத வசனங்கள் நமக்கு போதித்து உணர்த்தும், ஞானத்தை கொடுக்கும். அதன்படி வாழ்ந்து நம்மை காத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாமே தவறுகள் செய்வதற்கு நம்முடைய கால்களை கொண்டு ஆழத்தில் போட்டுவிட்டு தேவன் என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அதற்கு அவர் பொறுப்பல்ல. நாம் ஞானத்தோடு கூட இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே கர்த்தர் சொல்லி இருக்கின்றார் அல்லவா? ஆகையினால் பெற்றோர்களாக கூட இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் யாரோடு பழகுகின்றார்கள், எப்பேற்பட்ட பிள்ளைகளோடு கூட ஐக்கியங்கள் வைத்திருக்கின்றார்கள் என்கிறதை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு நல்ல புத்திமதிகளை வேதத்தின்படி சொல்லிக் கொடுத்து காத்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, சிலர் அம்மோனுடைய எண்ணத்தோடு கூட சுற்றி திரிந்து கொண்டிருக்கலாம். தயவாக உங்கள் சிந்தையை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பேற்பட்ட பாவங்களை செய்கின்ற பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களை நியாயத்தில் கொண்டு நிறுத்துவார் என்பதனை மறந்து விடக்கூடாது. அன்பு பாராட்டுகின்றேன், அவர்கள் என்னுடைய உயிர் தோழிகள், உயிர் தோழர்கள் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி உங்களுடைய வஞ்சனையின் வலையில் விழ வைத்து உங்கள் ஆசைகளை தீர்த்த பின்பு நீங்கள் அவர்களை ஒன்றுமில்லாதவர்களாக அனுப்பி விடுகின்றீர்கள். இப்படி அநேக கயவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. பிறருடைய வாழ்க்கையை ஏமாற்றி வஞ்சனை செய்து உங்கள் விருப்பத்தை தீர்த்து கொள்ள முயற்சிக்காத படிக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து உங்கள் வழிகளை சீரமைத்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை நிச்சயமாகவே காத்துக் கொள்ளுவார். இல்லையேல் ஆக்கினைக்கு தான் ஒப்புக் கொடுக்கப்படுவீர்கள். வேத வசனம் சொல்லுகிறதை நான் சொல்லுகின்றேன், என் சுயமாக நான் எதையும் சொல்லவில்லை. கேட்கின்றேன் அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்கள் வாழ்வை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். தாமாரை போல நம்பி போய் ஏமாந்து வாழ்க்கையை நீங்கள் சீரழித்துக் கொள்ளாதிருங்கள். அம்மோனை போல தந்திரமாய் யோசனை செய்து பிறர் வாழ்வையும் கெடுக்காதீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் நம்பி தன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து அலங்காரமான வாழ்க்கையை அலங்கோலமாக்கி ஏமாந்து நிற்கிற பிள்ளைகள் அநேகம் உண்டு தகப்பனே. ஏசப்பா, வாலிபன் தன்னுடைய வழியை உம்முடைய வசனத்தினால் மட்டுமே சுத்தம் பண்ண முடியும் என்றும் காத்து கொள்ள முடியும் என்றும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இன்னை இருக்கிற பிள்ளைகளுக்கு வசனத்தை கேட்க விருப்பம் இல்லை, ஜெபிக்க விருப்பம் இல்லை, ஆலயத்தின் மீது விருப்பம் இல்லை. இதனால அவங்க ஆத்மாவும் அவங்க எண்ணங்களும் உலக சிந்தனைகளுக்கு மேலாக பரவி கிடப்பதினால் சத்துரு ஈஸியாக அவங்களே அவனுடைய பாவ வலைகளுக்குள் விழ வைத்து அழித்து கொண்டிருக்கிறான். அப்பா, தம்முடைய பிள்ளைகள் உங்க வசனத்துக்கு இடம் கொடுத்து தங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் தீங்குகளில் இருந்து காத்து கொள்வதற்கு கர்த்தர்தாமே கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, தந்திரமான யோசனைகளோடு பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்று சுற்றித் திரிகிற அம்மோன் புத்திரர்களை கர்த்தர்தாமே ரட்சித்து அப்பா அவர்களை நின்று பிள்ளைகளை கர்த்தர் காத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களிலே நாங்கள் எங்கள் விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.